வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம ஒரு சோகமான நிலை தான் பார்க்க போறோம். உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கும் ஆடுகளம் பட நடிகர் ஜெயபாலன் திடீரென மரணமா? அதிர்ச்சி அளிக்கும் புகைப்படம். வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ஆடுகளம் பட நடிகர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் போராடி கொண்டிருக்கும் நிலையில்தான் தகவல் தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவில் மிக வெற்றிகரமான ஒரு இயக்குனராக திகழ்ந்து வருகிறார் வெற்றிமாறன் அவர்கள். இவர் இயக்கத்தில் வெளிவந்த படங்கள் எல்லாமே மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை பெற்று வந்தது. அதிலும் தனுஷ் வெற்றிமாறன் கூட்டணி வெளிவந்த படங்கள் எல்லாமே பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்திருக்கிறது. அந்த வகையில இயக்குனர் வெற்றிமாறன் தனுஷை வைத்து இயக்கிய படங்கள் ஒன்றுதான் ஆடுகளம். இந்த படம் 2011ஆம் ஆண்டு வெளிவந்தது. இந்த படத்தில் டாப்ஸி தனுஷுக்கு ஜோடியாக நடித்திருந்தாங்க. இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் அவர்கள் இசையமைத்திருந்தார். இந்த படம் கோழி சண்டையை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படம். இந்த படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுத்தந்தது மட்டுமில்லாமல் வசூலையும் பெற்றுக் கொடுத்தது. அதோடு அந்த ஆண்டின் வழக்கத்தோடு தேசிய விருதுகளையும் சிறந்த இயக்குனர், சிறந்த கதை, சிறந்த நடிகர் போன்ற 6 பிரிவின் கீழ் ஆடுகளம் படம் வாங்கியிருந்தது. மேலும் இந்த படத்தில் பேட்டைக்காரன் என்ற கதாபாத்திரத்தில் நடித்து மக்கள் மத்தியில் பிரபலமாக அறியப்பட்டார் VAS Jayabalan அவர்கள். இவர் நடிகர் மட்டுமில்லாமல் மிகச்சிறந்த எழுத்தாளரும் ஆவார். இவர் தன்னுடைய சிறு வயதிலிருந்தே கதை கட்டுரைகள் எழுத துவங்கினார். ஆடுகளம் படத்தின் மூலம்தான் நடிகராக சினிமா உலகில் அறிமுகமாகியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இவர் பாண்டிய நாடு, மெட்ராஸ் போன்ற நேற்று நாளை போன்ற பல திரைப்படங்கள்ல நடிச்சிருந்தாரு. இப்படி இருக்கும் நிலையில நடிகர் ஜெயபாலன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் தகவல் தான் தற்போது இணையதளத்துல வைரலாகி வருது. அதாவது சமீப காலமாக நடிகர் ஜெயபாலன் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். இதனால் இவருக்கு தீவிர சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. அப்போது இவருக்கு கல்லீரலால் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக உடல்நிலை சரியில்லாமல் போனதால் மருத்துவர்கள் கூறியிருக்காங்க. அதாவது இவர் மொத்த குடும்பமும் தற்போது பிரான்ஸ் நாட்டில் தான் இருக்காங்களாம். அவர்களால் இவரை சந்திக்க முடியவில்லை என்றாலும் தகவல் வெளியாகியிருக்கிறது. தற்போது ஆபத்தான நிலையில் இருக்கும் நடிகர் ஆடுகளம் பட நடிகர் ஜெயபாலனின் புகைப்படம் இணையதளத்தில் தீயாக வெளியாகி வைரலாகி வருகிறது. இதை பார்த்த ரசிகர்கள் பலருமே அவர் உடல்நலம் குணமடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வராங்க. இந்த நிலையில இவரை நேர்ல போய் உடல்நலம் விசாரிச்சுட்டு வந்திருக்காரு நம்ம இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள். இதனை தொடர்ந்து நம்ம அந்த படத்தோட குழுவினர் எல்லாருமே இவரை உடல்நலம் குறித்து என்ன ஆச்சு, இவருக்கு என்ன உதவி வேண்டுமா என்று தனுஷ் அவர்களும் இவரை ஃபோன் மூலமா தொடர்பு கொண்டு, தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு இவருக்கு ஏதாவது உதவி வேணுமா என்று கேட்டிருக்காரு. அந்த தகவலும் இப்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருது. தொடர்ந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜெயபாலன் அவர்களுக்கு நிறைய பிரபலங்கள் எல்லாருமே இவர் தொலைபேசி மூலமாக இவர் உடல்நலம் பற்றி கேட்டறிஞ்சிருக்காங்க. இந்த வீடியோ தான் இப்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.